Welcome to South North Bhojan. Rathasaptami. Rathasaptami என்பது நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்கு விமோச்சனம் தரக்கூடிய ஒரு சப்தமி திதிதான். இந்த சப்தமி திதியான ரத சப்தமி நாளன்று நாம் அனைவருமே நம்முடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக சப்தமி குளியல் செய்ய வேண்டும். ரத சப்தமி தினத்தன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எருக்க இலையை பயன்படுத்தி சப்தமி குளியல் செய்தோம் என்றால் கண்டிப்பாக நாம் செய்த பாவத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும். இந்த வருடத்தில் எந்த நாளில் ரத சப்தமி தினம் வருகிறது, அன்றைய தினத்தில் நாம் எந்த நேரத்தில் சப்தமி குளியல் செய்ய வேண்டும், சப்தமி குளியல் செய்யும் போது எந்த எண்ணிக்கையில் எருக்க இலையை பயன்படுத்தி எந்த முறையில் குளிக்க வேண்டும், இந்த ரத சப்தமியை நாம் எதற்காக கொண்டாடுகிறோம் என்பதற்கான ஒரு சிறிய புராண வரலாறையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப இந்த பதிவுல நம்ம போகலாம். நாம் செய்த பாவத்திற்கு விமோச்சனம் கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக வருடத்தில் வருகின்ற இந்த ரத சப்தமி தினத்தன்று நாம் சப்தமி குளியல் செய்ய வேண்டும். இந்த சப்தமி குளியல் என்பது குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எருக்க இலையை பயன்படுத்தி சரியான முறையில் நீங்கள் குளித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும். பாவம் என்பது நாம் செய்வது மட்டுமில்லை, அடுத்தவர்கள் செய்கின்ற பாவத்தையும் அவர்கள் செய்கின்ற அநியாயத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டு தட்டி கேட்காமல் இருப்பதும் ஒரு வகையான பாவத்தில் தான் சேரும். அதனால தான் இந்த பாவத்தை நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் என்று சொல்கின்றோம். இந்த பாவம் நம்மை விட்டு போக வேண்டும் என்றால், இந்த தோஷம் நம்மை விட்டு விலக வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் அனைவருமே ரத சப்தமி தினத்தன்று சப்தமி குளியல் செய்ய வேண்டும். சரி, இந்த ரத சப்தமி குளியல் நாம் எதற்காக செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு சிறிய புராண கதையை இப்ப நாம பார்க்கலாம். மகாபாரத போரில் அர்ஜுனன் விட்ட அம்பு படுக்கையில் பீஷ்மர் படுத்திருந்தார். அவர் விருப்பப்படி அவருடைய உயிர் பிரிய வேண்டும் என்பது அவர் வேண்டிய வரத்தின் கட்டளை. ஆனால் அம்பு படுக்கையில் அவர் படுத்திருந்த போது அவர் விரும்பியபடி அவருடைய உயிர் பிரியவில்லை. அவர் யோசனை செய்து கொண்டிருந்தார், நான் நினைத்தபடி என்னுடைய உயிர் போக வேண்டும், ஆனால் என்னுடைய உயிர் இந்த நேரத்தில் போகவில்லை, இதற்கு என்ன காரணம், நான் என்ன பாவம் செய்தேன் என்று யோசனை செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் வியாச முனிவர் அவரிடம் வந்தார். வியாச முனிவரை பார்த்து பீஷ்மர் கேட்கிறார், நான் வாங்கி வந்த வரம் என்னுடைய விருப்பப்படி நான் நினைத்த நேரத்தில் என்னுடைய உயிர் பிரிய வேண்டும், ஆனால் நான் நினைத்தபடி என்னுடைய உயிர் பிரியவில்லை, அதற்கு என்ன காரணம், நான் என்ன பாவம் செய்தேன் என்று வியாசர் முனிவரை பார்த்து பீஷ்மர் கேட்கிறார். அதற்கு வியாசர் சொல்கிறார், நீ தெரிந்து பாவம் செய்யவில்லை, நீர் தெரியாமல் பாவம் செய்திருக்கிறீர்கள். அந்த பாவத்திற்கான தண்டனையை தான் இப்போது நீங்கள் அனுபவிக்கிறீர்கள் என்று சொல்கிறார். உடனே பீஷ்மருக்கு புரிந்துவிட்டது, நான் தெரிந்து எந்த பாவத்தையும் செய்யவில்லை, தெரியாமல் செய்த ஒரு பாவம் இருக்கிறது. அந்த பாவத்தை எண்ணி அவர் மனம் உருகி மன்னிப்பு கேட்கிறார். அந்த பாவம் என்ன என்று கேட்டால், துரியோதனன் அவையில் திரௌபதியை துச்சாதனன் துகில் உரிக்கின்ற போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் பீஷ்மர். பீஷ்மர் நினைத்திருந்தால் அந்த இடத்தில் போய் அவர் தட்டி கேட்டு தடுத்து இருக்கலாம். ஆனால் தட்டி கேட்காமல் தடுக்காமல் அந்த காட்சியை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தமையால் அவருக்கு தெரியாமலேயே பாவம் சேர்ந்து விட்டது. இந்த பாவத்திற்கு உண்டான தண்டனையை தான் அவர் அம்பு படுக்கையில் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார் என்பது அவருக்கே புரிந்துவிட்டது. உடனே வியாசரை பார்த்து கேட்கிறார், இந்த பாவம் எந்த முறையில் போக்கப்படும் என்று. அதற்கு வியாசர் சொல்கிறார், கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு இந்த பாவத்திற்கான விமோச்சனத்தை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு 7 என்ற எண்ணிக்கையில் எருக்க இலையை எடுத்து அதில் கொஞ்சமாக விபூதியை கலந்து தலையில் ஒன்று, 2 கண்களிலும் 2, 2 தோள்பட்டைகளிலும் 2 எருக்க இலை, 2 கால்களிலும் 2 எருக்க இலை, மொத்தம் 7 எருக்க இலையை பயன்படுத்தி அவருக்கு குளியல் செய்தார். அன்றைய தினம்தான் சப்தமி தினம், அதாவது சப்தமி திதி. பீஷ்மரின் பாவத்தை நீக்கிய அந்த திதி சப்தமி திதி. இந்த சப்தமி திதி என்பது தை அமாவாசை முடிந்த பிறகு 7ஆம் நாள் வருகின்ற சப்தமி திதியாகும். வருடா வருடம் தை மாதத்தில் வருகின்ற அமாவாசை முடிந்த பிறகு 7ஆம் நாள் வருகின்ற சப்தமி திதி அன்றுதான் இந்த ரத சப்தமி என்கின்ற பாவத்தை போக்கக்கூடிய சப்தமி திதி வரும். அன்றைய தினத்தில்தான் பீஷ்மரினுடைய பாவம் அகற்றப்பட்டது. அதனால நாம் அனைவருமே இந்த ரத சப்தமி தினத்தன்று சப்தமி குளியல் செய்ய வேண்டும். சப்தமி குளியல் செய்த பிறகு பீஷ்மரின் விருப்பப்படி ஏகாதசி தினத்தன்று அவருடைய உயிர் பிரிந்தது. அதனால நாம் அனைவருமே கண்டிப்பாக நாம் செய்த பாவத்திற்கு, அதாவது தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவத்திற்கு விமோச்சனம் தேடிக்கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக ரத சப்தமி தினத்தன்று குறிப்பிட்ட நேரத்தில் நாம் சப்தமி குளியல் செய்ய வேண்டும். சரி, இப்ப நாம இந்த ரத சப்தமி நாள் எந்த நாளில் வருகிறது, அன்றைய தினத்தில் நாம் எந்த நேரத்தில் எந்த எண்ணிக்கையில் எந்த முறையில் சப்தமி குளியல் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம்.
இந்த 2024ஆம் வருடத்தில் வரக்கூடிய ரத சப்தமி நாள் 16/2/2024 வெள்ளிக்கிழமை என்று வருகிறது.
அதாவது தை அமாவாசை முடிந்து நேராக 7ஆம் நாள் இந்த ரத சப்தமி தினம் வருகிறது. அன்றைய தினத்தில் நாம் 7 என்ற எண்ணிக்கையில் எருக்க இலையை எடுத்து நன்றாக சுத்தம் செய்துவிட்டு அந்த எருக்கம் இலையை மேல் பக்கம் நமது தலையில் படும்படியும் அதனுடைய தண்டு பகுதி மேல் நோக்கி இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அந்த எருக்க இலையின் உள் பக்கத்தில் பெண்களாக இருந்தால் கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்து கொள்ள வேண்டும். ஆண்களாக இருந்தால் விபூதி சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த முறையில் கொஞ்சமாக மஞ்சளோ விபூதியோ சேர்த்து தலையில் ஒரு இலையும் 2 தோள்களிலும் ஒவ்வொரு இலையையும், அதாவது மொத்தத்தில் 2 இலை, 2 கண்களிலும் ஒவ்வொரு இலை, 2 கால்களிலும் ஒவ்வொரு இலை என்று மொத்தம் 7 இலைகளை வைத்து சப்தமி குளியல் நாம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்வதனால் கண்டிப்பாக நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகிவிடும். சரி, இப்ப நாம இந்த சப்தமி குளியல் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம்.
ரத சப்தமி நாளான 16/2/2024 வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை 4:33 6:25 ரத சப்தமிக்கு உண்டான குளியலை நாம் செய்துவிட வேண்டும்.
கண்டிப்பாக நாம் அனைவருமே ரத சப்தமி தினத்தன்று சப்தமி குளியல் செய்து நாம் செய்த பாவத்திற்கு விமோச்சனம் தேடிக்கொள்ளலாம். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.